மனதை எப்படி தூய்மையாக்குறது? மனதை தூய்மையாக்குறதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அமைதியான குளம் இருக்கு, சலனம் இல்லாமல் இருக்கு. அதுல வந்து ஒரு கல் விழுறதுனால ஒரு சலனம் ஏற்பட்டு இதாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் இறங்கி அந்த கல்லை அந்த அலையெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு இறங்கிட்டா என்ன ஆகும்? இன்னும் அதிகமாயிடும். அது நான் பொறுப்பெடுத்துக்கலன்னா அந்த அலை எப்படி தோணுச்சோ அப்படி மறைஞ்சிரும். நீங்க உள்ளுக்குள்ள பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மனசுக்கு பொறுப்பு எடுத்துட்டீங்கன்னா, இறைவன்ட்டு இருந்து நீங்க வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதை சரி பண்றதுக்கு சாத்தியமே இல்லை. அது இறைவனின் இயக்கம், நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை. இறைவன் எது பண்ணாலும் அங்கே சரியானது தான். நமக்கு தேவையானது எடுத்துக்கலாம், தேவையான வெட்டலாம்னு எடுத்துட்டீங்கன்னா இதுதான் தூய்மையான மனம்னு அர்த்தம். இறைவன் கைக்கு போன மனம் வந்து தூய்மையான மனம். இப்போ அந்த குளத்துல நீங்க இறங்கி கிளீன் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அலை வந்து அதிகமாயிட்டு தான் வரும். இல்லை அலையை கை வச்சு அழைக்க முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ணலன்னா என்ன ஆகும்? உண்மையில அலைனா என்ன? கல் விழுவதால் நீரில் ஏற்பட்ட பள்ளம் இருக்கு இல்லைங்களா, அந்த பள்ளத்தை சரி பண்ண வந்த ஈக்விலிபிரியம் தான் அந்த அலை. ஸோ எது நடந்தாலும் ஓகே தான். மனசை பொறுத்தவரைக்கும் இப்படி இருந்தால் தான் சரி, இப்படி இருந்தால் தப்பு, இப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒண்ணுமே கிடையாது. அங்கு வேலை இல்லை என்று கண்டுபிடித்தது தான் மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. அதுதான் எல்லா ஞானிகளும் கண்டுபிடிச்சாங்க. எல்லா ஞானிகளும் கண்டுபிடிச்சாரும் அதுதான். இன்னும் ஒன்று சொல்லணும்னா, நம்ம மனசளவில் தோத்துணும். இங்கே ஜெயிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இங்கே தோத்து போறது தான் சரணாகதி. இல்லை மனசை வெண்டுட்டேன் அப்படிங்கிறது சரணாகதி கிடையாது. அது வெல்லவும் முடியாது. இங்கே தோத்து போறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணணுமா? எங்க இப்போ நீங்கள் வந்து MBBS pass பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நீட் எழுதணும். முதல்ல +2 முடிச்சு நல்ல மார்க் எடுத்து நீட் எழுதி நீட் பாஸ் பண்ணீங்கன்னா MBBS pass பண்ணலாம். எல்கேஜிக்கு பெற்றோருக்கு தான் பரீட்சை வைக்கிறாங்க. சரி, எல்கேஜி பாஸ் பண்ணுறது ஈஸி, MBBS pass பண்ணுறது கஷ்டம் எல்லாரும் சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. ஃபெயில் ஆகுறதுனா எது ஃபெயில் ஆகுறது கஷ்டம், எது ஃபெயில் ஆகுறது ஈஸி? ஃபெயில் ஆகுறதுன்னு முடிவு பண்ணிட்டா MBBS இருந்தானா எல்கேஜியா இருந்தானே பேப்பரை திருப்பி வச்சு முடிச்சுட்டு உட்காந்தா முடிஞ்சு போச்சு. இல்லை இப்படியோ ட்ரைனிங் எடுத்து ஃபெயில் ஆவேன் அப்படின்னு தான் இருக்கா? இங்க நம்ம உள்ளுக்குள்ள ஃபெயில் ஆகிறோம். உள்ளுக்குள்ள ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா அந்த ஃபெயில் ஆன இடத்துல வேலை இருக்கா? வெளியில சக்சஸ் ஆகணும். வெளியில வேலையை பண்ணா போதும். உள்ளுக்குள்ள ஃபெயில் ஆயிட்டோம்னா போதும். இந்த உள்ளுக்குள்ள ஃபெயில் ஆகிறது தான் மிக முக்கியமான விஷயம். இப்போ எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது வென்றுடுவேன் ஜெயிச்சிடுவேன்னு போராடிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு கட்டத்தில் வந்து தோல்வி ஒத்துக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம், ஐயா வந்து இந்த புரிதல் மூலமாக நீங்க இப்பவே தோத்துருங்க, உள்ளார உள்ள தோத்துருங்கிறத இப்பவே இந்த கணம் தோத்துருங்கிறாரு. தோக்கிறதுக்கு எதுக்குங்க ஒரு நாள் கணக்கு? இந்த வினாடி நீங்க எந்த வினாடி நீங்க உள்ளுக்குள்ள தோத்துட்டீங்களோ இந்த கணமே நீங்கள் ஞானிகள் தான். இந்த கணமே வந்து முக்தி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். உள்ளுக்குள்ள தோக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். தோக்கிறதுக்கு ட்ரைனிங் வேணுமா? ஏதாவது டூரேஷன் வேணுமா? ஒண்ணுமே கிடையாது. இந்த கணம் தோத்துட்டு போலாமே, அப்ப எதுக்கு ஞானத்தை தள்ளி போடணும்? Don't delay enlightenement. தள்ளி போட வேண்டிய அவசியமே இல்லை. தோத்து போறதுக்கு என்னங்க இருக்குது? இது வர வர உண்மையிலே ஒன்றும் நீங்கள் எந்த ஆணியும் புடுங்க தேவையில்லைங்கிறது தான் நம்ம வந்திருக்கிறோம். உள்ளுக்குள்ளே பொறுத்தவரையிலும் நீங்கள் புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தான் நம்ம வந்து உட்காந்துருக்கிறோம். அது வரக்கூடிய சந்தேகத்தை கிளியர் பண்ண தான் நம்ம எல்லாமே பேசிட்டு இருக்கிறோம். நம்ம ஏன்னா நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கேட்டால் இதுவரை நம்ம சேர்த்து வச்ச கருத்துக்களோட ஒப்பிட்டு பார்த்து ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். உள்ளுக்குள்ள இருக்கிற கருத்து கம்மி, நம்மளுடைய சரக்கு கம்மியாக இருந்துச்சா சீக்கிரம் நம்ம விடுபட்டுரும். ஜென் கதை ஒன்று வருவது பார்த்தீங்களா? ஒருத்தர் ஒரு ஞானிட்ட உபதேசம் பெற வராரு. வரவர் வந்தோடனே அவர் இவர் ஞானி பேசுறதை விட அவங்க தான் அதிகமாக பேசிட்டே இருக்கிறாங்க. ஞானி அமைதியாக கேட்டுட்டே இருக்கிறாரு. நான் இவ்வளோ பேசுகிறேன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த வந்தவர் கேட்குறாரு. அப்படியா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு தேநீர் அருந்துட்டு பேசலாமா அப்படின்ட்டு தேநீர் கொண்டு சொல்றாரு. தேநீர் வந்தோடனே தேநீரில் அவர் கப் வச்சுட்டு தேநீர் ஊத்துறாரு. முக்கா கிளாஸ் வந்துருச்சு, முழுசு வந்துருச்சு, அதுக்கு மேலே ஊற்றிட்டே இருக்கிறாரு. சுவாமி வலிஞ்சு ஓடுதுங்க, எப்படி நீங்கள் உள்ளே போகாது அப்படிங்கிறாரு. அதுதான் உங்ககிட்டயும் பிரச்சனையா இருக்கு. நான் எது சொன்னாலும் வலிஞ்சு ஓடிடுது. நீங்க முதல்ல உங்ககிட்ட இருக்கிற எல்லா சரக்கையும் முதல்ல இறக்கி வைங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு வந்து கேட்கும் அப்படிங்கிறாரு. உண்மையிலங்க நான் வந்து வேதாத்திரி மகரிஷியில் ரொம்ப ஈடுபாடாக இருந்து ரொம்ப எல்லா தியானங்கள், எல்லா படிநிலை அகத்தாய்வுகள், ஆசிரியர் பயிற்சி, பிரம்மஞான பயிற்சி, அதில் வந்து துணை பேராசிரியர் திறனூக்கு திறன் எல்லாம் முடிச்சுட்டு ஐயா முன்னாடி உட்காந்துருக்கும் போது ஐயா ஏதாவது பேச வந்தாருன்னா நான் ஒன்று ஒரு பாடல் மகரிஷி பாடல் எடுத்து பாட ஆரம்பிச்சிருவேன். ஐயா மகரிஷி தான் சொல்லியிருக்கிறாரு, மனம் என்றால் என்னவென்றால் ஜீவகாந்த தத்துவம் எல்லாம் பேசிட்டே இருப்பேன். ஐயா அப்படி சைலண்ட் ஆயிடுவார். நான்லாம் பேசி முடிச்சுட்டு பேசுறது ஒன்றும் இல்லைன்னு தான் ஐயா பார்ப்பேன். அப்புறம் தான் ஐயா அடுத்தது ஆரம்பிப்பார். இப்படி நான் வந்து கொந்தளித்து பேசுவதற்கு இடம் கொடுத்து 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 ஒரு அன்பு என்ன காலி பண்ணிட்டு தான் ஐயா பேசுனது எனக்குள்ளார போச்சு. ஒண்ணுமே இல்லை, இதுக்குத்தான் நம்ம இவ்வளவு பெரிய போராட்டமா அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சில பேர் ஐயா பார்க்கறேன்னு வருவாங்க, இங்கே வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. நானும் ஐயா இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு ஐயா என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கறதுக்கு ஆர்வமாக பக்கத்தில் உட்காந்துருப்பேன். இவர் கேள்வி கேட்காம இவரை பற்றியே சொல்லிட்டு இருப்பார். கேள்வியும் வராது. மணி 2, 1:30 ஆயிடும். நம்ம லஞ்ச் சாப்பிட்டு பேசலாமா அப்படிம்பாரு ஐயா. சரிங்க என்ன போனோன்னே, இங்கே நீங்கள் என்ன எதுவுமே சொல்லுங்க, நமக்கு வாய்ப்பே தெரியல பார்த்தீங்களா அப்படிம்பாரு ஐயா. அது மாதிரி வாய்ப்பே கொடுக்காம பல பேர் அவங்கள பேசிட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உண்மையில் என்னன்னா எதுவுமே பண்ண தேவையில்லைங்கிறது தான் அந்த 3 நாள் நான் பேசிட்டு இருக்கோம். அங்கே ஒரு வேலையும் இல்லை, அது எது இருந்தாலும் சரியானது தான். நீங்கள் அதோட அட்டாச் ஆகாதீங்க, அதுக்கு நிர்வாகம் பண்ணாதீங்க, விட்டுட்டு வேலையை பாருங்க. விடுறதுனா அப்புறம் என்னங்கிற கேள்வி வருது. விடுறதுனால ஒன்றும் இல்லை, இருந்தா இருந்துட்டு போட்டோம். நம்ம என்னன்னா அந்த கண்ணாடி மோம்பக்கிற கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நம்முடைய உருவத்தோட நம்ம சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தீர்வே கிடையாது. சலிச்சு போய் எந்த உருவம் தான் என்ன போடா அப்படி விட்டுட்டு போகணும்னா அதுவும் போயிடும். அப்புறம் போயிடுச்சான்னு எட்டி பார்த்தீங்கன்னா உருவம் தெரியும். இது வேலைக்கு ஆகாது. இருந்தா இருந்துட்டு போட்டு நம்ம வேலையை பார்க்கறது தான் மனசுங்கிறது. அவ்வளவுதான். கண்ணாடி மாதிரி தான். கண்ணாடியை பயன்படுத்திக்கலாம். கண்ணாடியில் சரி பண்ண வேண்டிய வேலை ஏதாவது இருக்கா? நம்ம வந்து ஒரு கார் ஓட்டுறோம், ரியர் வியூ மிரர்னு ஒன்று இருக்கு, பின்னாடி வரதை காட்டும். அதை பார்த்து என்னென்ன பண்ணலாம்? ரிவர்ஸ் போதனா பார்க்கலாம், பார்க்கிங் பண்ணணும்னா அதை பார்க்கலாம், இல்லை சைடு வாங்க கூட பின்னாடி ஏதாவது வண்டி வருதான்னு பார்க்கலாம். சரி, நமக்கு எது வேலை இல்லைன்னு வச்சுங்க, முன்னாடி பார்த்து போயிட்டு இருக்கோம். அப்போ எதுக்கு இந்த காட்சி வருது? தேவைன்னா தானே வரணும், இல்லை வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
அது வந்துகிட்டே தான் இருக்கும். 24 ஹவர்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். தேவையான மட்டும் எடுத்து நம்ம காரை நிறுத்தும் போது, சைடு வாங்கும் போது, ரிவேஸ் போகும்போது பயன்படுத்திக்கலாமே தவிர முழு நேரமும் நாம் அதை வந்து அதை சரி பண்ணுங்கிறனால நமக்கு எதாவது இருக்கா? மனசு அவ்வளோதாங்க. விட்டுட்டு வேலையை பாருங்கிறத வந்து அந்த ஒரு வார்த்தை சொல்லிடலாம். ஆனால் அது ஒரு வார்த்தை சொன்னால் புரியாதுங்கிறது தான் இவ்வளோ விளக்கங்கள் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஓகேவா?
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.